தமிழ் வணக்கம். மாணவர் ஒருவர் அறிவியல் ஆராய்ச்சி கூடத்துக்குள் நுழைகிறார். அங்கே அவருக்காக ஒதுக்கப்பட்ட மேசையில் ஒரு தவளை காத்து கொண்டிருக்கிறது. அவர் அதில் ஆராய்ச்சி செய்யணும். பிற மாணவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார், கண்காணித்து கொண்டிருக்கிறார். இந்த மாணவன் தனக்கான அந்த கத்தியை எடுத்துட்டு அந்த தவளையுடைய பின்னங்கால்களில் ஒரு காலை வெட்டுகிறான். வெட்டிவிட்டு ஜம்ப் என்றான். தவளை குதித்து நேராக அமர்ந்தது. தன்னிடமிருந்து அந்த வெள்ளைத்தாளில் ஏதோ குறிப்பு எழுதி கொண்டான். அடுத்தது மறுபடியும் அடுத்த காலை வெட்டுறான். மீண்டும் ஜம்ப் என்றான். அதே போல் தவளை நேராக உட்காந்துச்சு. அடுத்த குறிப்பு எழுதி கொண்டான். மூன்றாவது காலை வெட்டுகிறான். ஜம்ப் என்றான். தவளை குதித்தது. குறிப்பு எழுதி கொண்டான். நான்காவது காலை வெட்டிவிட்டு ஜம்ப் என்றான். தவளை குதிக்கவில்லை, அப்படியே இருக்குது. இவர் குறிப்பு எல்லாம் எழுதி வச்சுட்டு அந்த இடத்த விட்டு வெளியில் போயிடறார். ஆசிரியர் பார்த்து கொண்டே இருக்கிறார். வரார் வேகமாக வந்துட்டு இவ என்ன எழுதி வச்சுக்கிறான்னு பார்க்குறார். எழுதி வைத்திருக்கிறான் மாணவன். நான்கு கால்களையும் வெட்டி விட்டால் தவளைக்கு காது கேட்காது. நம்மில் பலர் இப்படித்தான் இருக்கிறோம். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் சரி என்றும் அதுதான் உண்மை என்றும் நம்பிக்கொண்டு நம்ம மட்டும் நடக்காம பிறரையும் நம்ப வைக்கிறோம். சரிங்களா? கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது தான் மெய்ன்னு சொல்லியிருக்காங்க. இன்று பல தண்டனைகள் இப்படிப்பட்ட தீர்ப்புகளாலேயே தீர்மானிக்கப்படுகின்றன. நாமும் இப்படித்தானா? சிந்திப்போம்.